வணக்க நண்பர்களே, ஒருவர் ஒரு வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை பின்னால் மாட்டிக்கொண்டு டூ வீலரில் வேகமாக செல்கின்றார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொண்டு 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்து விடுகின்றது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகின்றார். கீழே விழுந்த வேகத்தில் 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டிலிருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கின்றது. அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இருந்த வழியில் ஒருவன் வருகின்றான். இந்த நோட்டை கண்டு இன்று நரிமுகத்தில் விழித்திருக்கின்றேன் போல என நினைத்து மிகவும் சந்தோஷமடைகின்றான். அந்த நோட்டை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு போனான். 2 இட்லி சாப்பிட்டான். அருகில் இருந்த பிள்ளையார் கோவில் உண்டியலில் மீதி இருந்த 2 ரூபாயை போட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னான். சந்தோஷமாக வீடு திரும்பினான். மீதி 99 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக ஒருவன் வந்தான். இந்த நோட்டுக்கட்டை பார்த்தான், எடுத்தான், பரபரவென்று எண்ணினான். 99 நோட்டுகள். மீண்டும் மீண்டும் பலமுறை எண்ணினான். 99 நோட்டுகள் தான். வங்கியில் 99 நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே, அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேனும் தான் கிடக்க வேண்டும் என்று தேட ஆரம்பித்தான். அந்த ஒற்றை 10 ரூபாயை தேடினான், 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 இன்னும் தேடிக்கொண்டு இருக்கின்றான். 10 ரூபாய் கிடைத்தவன் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக சென்றான். 990 ரூபாய் கிடைத்தவன் அதை அனுபவிக்காமல் இன்னும் 10 ரூபாய்க்காக அல்லாடி கொண்டு இருக்கின்றான். இந்த கதையின் நீதி, நம்மில் பலர் இப்படித்தான். கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் சோர்ந்து அல்லல் படுகின்றனர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.